ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஜெபமே வல்லமை, ஜெபமே அக்கினி, ஜெபமே வானத்தை திறக்கும் திறவுகோல். திறமை செய்யாத ஜெபம் செய்யும், பணம் செய்யாத ஜெபம் செய்யும், மூளை செய்யாத ஜெபம் செய்யும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மூளை செய்யாத முழங்கால் செய்யும். ஐரோப்பாவில் உள்ள ரோமானியா அந்த நாட்களில் கம்யூனிஸ்ட் ஆட்சி காலத்தில் இருந்தது. கிறிஸ்தவர்கள் மிக உபத்திரவப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் ஜெபிக்க முடியாது. வேதாகமத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க. இருந்த ஒரு வேதாகமத்தையும் பிடுங்கி எரிச்சிட்டாங்க. ஆனா ஜெபத்தை அவங்களால பிடுங்க முடியல. அவங்க அங்கங்கே ரகசியமாய் கூடி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது ஒரு பரிசுத்தவான், ஒரு பாஸ்டர் வந்து ரகசிய விசுவாசிகள்கிட்ட சொன்னார், ஜெபத்தை நிறுத்தாதுங்க, ஒரு நாள் வருகிறது, ஸ்டேடியத்தில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூடி ஆராதிக்கிற நாட்கள் வருகிறது, கர்த்தருடைய வார்த்தை பேச போகிறோம், தெரு தெருவாய் நின்று கர்த்தருடைய வார்த்தையை பேச போகிறோம், ரேடியோவில் நான் பேச போகிறோம், டெலிவிஷனில் பேச போகிறோம் என்று சூளுரைத்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, ஒன்று ரெண்டு நாட்கள் அல்ல, அந்த ரோமானியா ஜனங்கள் இருபது வருடங்கள் ஜெபித்தார்கள். ஹல்லேலூயா. ஒரு பெரிய மாற்றம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நிக்கோலாய் தூக்கி எறியப்பட்டான். ஆமென். ஜனங்களுக்கு உரிமை வந்தது, கம்யூனிஸ்ட் மாறியது. ஆமென். மத உரிமை கிடைத்தது. ஜனங்கள் தெரு தெருவாய் கூடி, இங்கே நூறு பேர், அங்கே ஆயிரம் பேர், இங்கே பத்தாயிரம் பேர்னு கூடி ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஆகாஸ்வே ராஜாவின் காலத்தில் ஆமான் யூத ஜனங்களை அழிக்க நினைத்தான். ஆனால் எஸ்தர் ராஜாத்தை உபவாசம் பண்ணி ஜெபித்தாள். ஒரு பெரிய மாற்றம் வந்தது. இந்து தேசம் முதல் இந்தியா முதல் எத்தியோப்பியா வரை உள்ள நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள் இருந்த யூதர்கள் அழிக்க நினைத்த அதே நாளில் பூரிம் என்கிற பண்டிகை கொண்டாடப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் யூதர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆமென், அல்லேலூயா. அழிக்க வேண்டிய நாளில் ஆசீர்வாதமான நாளாய் கர்த்தர் மாற்றினார். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஜெபம் சாதாரணமானதல்ல. ஹல்லேலூயா. ஜெபம் தோற்று போகாது. ஆமென். ஜெபம் வல்லமை உள்ளது. ஆமென். நீங்க ஜெபிக்கும் போது தேவனோடு பேசுறீங்க, அவர் உங்களோடு பேசுவார். ஜெபிக்கிறவன் கர்த்தரை சார்ந்து கொள்கிறான், ஜெபிக்கிறவனை கர்த்தர் சார்ந்து கொள்கிறார். ஜெபிக்கிறவன் தேவனோடு பழகுகிறான், ஜெபிக்கிறவனோடு தேவன் பழகுகிறார். ஜெபிக்கிறவன் தேவனோடு நடக்கிறான், ஜெபிக்கிறவனோடு தேவன் நடக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு நல்ல கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
கர்த்தர் நன்மையானதை தருவார்,
கர்த்தர் நன்மையானதை தருவார்,
நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும்.
நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். ஆமென். சங்கீதம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டில் வாசிக்கிறோம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரம், ஹல்லேலூயா, பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஆமென். கர்த்தர் நன்மை தருவார். ஜெபத்தை விட்டுறாதுங்க.
அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று தெரிந்த பொழுதிலும் தானியேல் ஆறு பத்துல எந்த பத்திரம் ஜெபம் பண்ணா தூக்கி சிங்க கெபியில போட்டுருவாங்க. மூன்று நேரமும் தேவனுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு ஜெபித்தான். ஆறாம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்கிறது, தானியேலின் காரியம் அல்லேலூயா செழிப்பா இருந்தது, ஜெயமா இருந்தது. ஆங்கிலத்தில் ப்ராஸ்பர்னு போட்டிருக்கு. ஜெபம் உங்கள் வாழ்வில் வெற்றியை கொண்டு வரும், ஜெயத்தை கொண்டு வரும். நல்ல ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெயம் பெறுங்கள். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெப விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் தாரும். உடைய பிள்ளைகளை ஜெப ஆவியில் நிரப்பி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுபோல் அன்பு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.